புதிய வருஷத்துக்குள்ளாக வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் தாம் இந்த வருஷத்திலே உங்களை செழிப்பாக வைப்பாராக, ஆரோக்கியமாக வைப்பாராக, சந்தோஷமாக சமாதானமாக வைப்பாராக. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன். வாக்குத்தத்த அட்டைகள் இருக்கிறது, சும்மா நீங்க எது வேணா எடுத்துக்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி இந்த வருஷம் உங்களை அந்த வார்த்தையின்படி அவர் ஆசீர்வதிப்பார். ஓகே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொருவரையும் நான் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நாளிலும் கூட இந்த வருஷத்துக்கு என்று கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தை எசேக்கியேல் இருபத்தி ஒன்பது கடைசி வசனம், இருபத்தி ஒன்றாவது வசனம்.
அந்நாளிலே நான் இஸ்ரவேல் வம்சத்தாரின் கொம்பை முளைக்க பண்ணி,
அந்நாளிலே நான் இஸ்ரவேல் வம்சத்தாரின் கொம்பை முளைக்க பண்ணி
அவர்கள் நடுவிலே தாராளமாய் பேசும் வாயை
அவர்கள் நடுவிலே தாராளமாய் பேசும் வாயை உனக்கு கட்டளையிடுவேன்.
உனக்கு கட்டளையிடுவேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள்.
அப்பொழுது நான் அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். உங்களுடைய கொம்பை இந்த வருஷத்திலே முளைக்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஆண்டவருடைய வார்த்தை வரும் பொழுது நீங்க டக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நீங்க நல்லா திருப்தியாக நீங்க வீட்டுக்கு போகலாம். நீங்க அப்படி எடுக்கல அப்படின்னு சொன்னா நீங்க பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை இழந்து விடுவீர்கள். நல்லா கவனிங்க, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கொம்பை முளைக்க பண்ணுகிற வருஷம் இந்த வருஷம். ஹல்லேலூயா. இது என்னங்கிறத நான் உங்களுக்கு விளக்கி சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். ஒரு ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது. ஆட்டுக்குட்டிக்கு கொம்பு முளைக்குமா? கொம்பு முளைக்காது. அந்த ஆட்டுக்குட்டியோட தலை எப்படி இருக்கும்? ரொம்ப எல எலசா இருக்கும்ல. எங்க அது போய் அது போய் அதோட அப்பா ஆடு மோதுறதை பார்த்துட்டு இதுவும் போய் மோதுச்சுன்னு வைங்க, என்ன ஆகும்? தலை இதான் உடஞ்சு போயிடும், தலை டேமேஜ் ஆயிடும். ஆனா ஒரு கொம்பு அதுக்கு முளைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அது எங்க போய் இடிச்சாலும் அந்த இடி வந்து பயங்கர பவர்ஃபுல்லா இருக்கும் பாருங்க. இவ்வளவு நாட்கள் நீங்க இளம் தலையோட இந்த உலகத்துல சுத்திட்டு இருந்தீங்க. உங்களை பாக்குறவங்க இது குட்டி ஆடு, இது வந்து ஒன்றும் பண்ண முடியாது, இதனால ஒன்றும் செய்ய முடியாது, இதோட வாழ்க்கையில் இது உருப்படவே உருப்படாது, இப்படிதான் இருக்க போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்திலே உங்கள் உங்களுக்கு கொம்பை முளைக்க வைக்க போகிறார். ஹல்லேலூயா. அந்த கொம்பு இருக்கிற மாட்டை பார்த்தா பக்கத்துல போவோமா? ஒரு கண்ணுக்குட்டியை பார்த்தா என்ன வேணா போவோம், குச்சி எடுத்துட்டு அடிப்பான், கல் எடுத்து அடிப்பானுங்க. ஒரு நல்ல கொம்பு இருக்கிற காங்கையன் காளையை பார்த்து யாராவது போய் எதிர்த்தாப்புல நிக்க முடியுமா? அந்த மாதிரி ஆண்டவர் இந்த வருஷத்துல உங்களுடைய கொம்பை முளைக்க வைக்க போகிறார். ஹல்லேலூயா. அப்படின்னா உங்களை பார்த்து இவ்வளவு நாள் ஏளனம் பண்ணிட்டு இருந்தவங்க, கள்ளத்துக்கு எரிஞ்சவங்க, உங்களை கேவலமா நினைச்சவங்க, பேசினவங்க, இவங்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுடைய கொம்பை முளைக்க வைக்கிறாராம். ஹல்லேலூயா. அப்போ இது முளை கொம்பு முளைச்சிருச்சு அப்படின்னா யார் எதிர்த்தாப்புல வர முடியாது.
யாரும் எதிர்த்தாப்புல வந்து நிக்க முடியாது. அப்போ இப்பேற்பட்ட காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில உருவாக்க போகிறார். அப்போ இவ்வளவு நாட்கள் நம்ம கேட்டுட்டு இருந்த காரியங்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னா வித்தியாசமானது. நம்ம எடுத்து எப்போ பார்த்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ரீல்ஸ், எத்தனை பேரு நம்மளோட ரீல்ஸ்ல எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றோம். எடுத்து ஒரு ரீல் வந்துருச்சு அப்படின்னா நீங்க இப்படி தேக்க ஆரம்பிச்சீங்கன்னா ரீல்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஈஸியா போயிடும் நம்முடைய வாழ்க்கையில. இதே மாதிரிதான் பிசாசு நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய டைமை ரொம்ப திருடிட்டான். அதிக அதிகமா அந்த அந்த டைமை திருடி திருடி நம்மளால உருப்பிட முடியாம போயிடுச்சு. நமக்கு ஏன்னு தெரியல, ஆனா மாட்டிக்கிறோம். ஏன் என்ன காரணம் தெரியல, ஆனா நம்ம மாட்டிக்கிறோம். ஆனா நல்லா தெரிந்து கொள்ளுங்க, இந்த வருஷத்துல உங்களுக்கு கொம்பு முளைச்சிருச்சு. இனி நீங்க பிசாசு சொல்ற காரியங்களுக்கு நீங்க இனி செவி கொடுக்க மாட்டீங்க. அவன் சொல்லுவான், அவனுக்கு அறிவு இல்லை. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பிசாசுக்கு அறிவு கிடையாது, ஆனா தந்திரசாலி. உங்களை எப்படியோ தந்திரமா பாவத்துல தள்ளிடுவான். உங்களுக்கு எந்த பழக்கமும் இருக்காது, ஆனா பழக்கப்படுத்துறதுக்காக ஒருத்தர் ரொம்ப நாள் நீங்க விட்டு வச்சிருப்பீங்க, சரி இது வேண்டாம் அப்படின்ட்டு. பழக்கம், அந்த பழக்கம் இருக்கிறவன் பக்கத்துல வந்து உங்களை நோண்டிக்கிட்டே இருப்பான், தந்திரமா உங்ககிட்ட பேசுவான், திரும்பி அந்த காரியத்துல உங்களை விழ தள்ளிடுவான். நான் சொல்றேன், இந்த வருஷத்துல நீங்க கவனமா இருங்க. உங்களுக்கு கொம்பு முளைச்சிருக்குதுங்கிறதுல நீங்க கவனமா இருக்கணும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஒரு ஒரு வாத்தியார் இருந்தாரு. அவருக்கு சீஷர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு பத்து பன்னெண்டு சீஷர்கள் இருந்தாங்க. அந்த வாத்தியார் ஒரு முட்டாள் வாத்தியார். அதுக்கு ஒரு முட்டாள் சீஷர்கள் ஒரு பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க. இவங்க ஒரு பன்னெண்டு பேர்த்த அவர் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறார் ஒரு இடத்துக்கு. போயிட்டு இருக்கும்போது வழியில வந்து ஒரு ஆறு வருது. இந்த ஆறை ஆத்தை தாண்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு சீஷர்கள் பாக்குறோம். இன்னும் இந்த ஆறெல்லாம் வந்து இப்படி ஓடுது, வேகமா ஓடுது. நம்ம இறங்கணும்னு என்ன பண்ணுவோம், அடிச்சுட்டு போயிருமே, என்ன பண்றது அப்படின்னு. சரி காத்துருங்க, இந்த ஆறு நைட் என்ன பண்ணும், தூங்கும். இப்ப மணி என்னாச்சு, ஒன்றரை மணி. ஆனா தூங்காம நீங்க முழிச்சிட்டு இருக்கிறீங்க, பரவாயில்ல. நைட்டு ஆனதுக்கு அப்புறம் இந்த ஆறு என்ன பண்ணிரும், தூங்கிரும். தூங்கினதுக்கு அப்புறம் நம்ம நைஸா எந்திரிச்சு ஆட்டை தாண்டி போயிடலாம், அதை அடிச்சுட்டு போகாது நம்மள அப்படின்னு அந்த முட்டாள் ஆஹ் இவர் குரு சொல்றாரு. இந்த சீசர்கள்லாம் அப்படியே கேட்டுட்டு பா உட்காந்துட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு என்னாச்சு, அப்படியே ஆறு அப்படி இருக்கு, நைட் ஆயிருச்சு. சீசர்கள்லாம் வா இப்ப போலாமா குருவே அப்படிங்கிறாங்க. இரு ஆறு தூங்கிருச்சான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கான். சரி இந்த ஆத்தை பத்தி ஏன் இவ்வளவு பயப்படுறீங்கன்னு சொல்லி சீசர்கள்லாம் கேட்கறாங்க. அந்த குரு சொல்றாரு, இது ஒரு நாள் வந்து என்னோட நண்பன் ஒருத்தர் இருந்தான், உப்பு வியாபாரி. ஒரு க ஒரு குதிரை மேல உப்பை வச்சுக்கிட்டு உப்பு வியாபாரம் பண்றதுக்கு போனா, இந்த ஆத்தை கடந்து போகணும். இந்த ஆத்துக்குள்ள இறங்கி அந்த பக்கம் தாண்டி போறதுக்குள்ள இந்த ஆறு என்ன பண்ணுச்சு, அந்த உப்பெல்லாம் முழுங்கிருச்சு.
அந்த உப்பு பூரா அந்த ஆறு சாப்பிட்டுருச்சு, அதனால இது திருட்டாறு, இதனால எங்க போனாலும் நம்ம நம்மளை கூட சாப்பிட்டாலும் சாப்பிட்டுரும். உப்பு சாப்பிட்டுருது, எது எதை சர்க்கரையை போட்டாலும் சாப்பிட்டுருது, அது என்ன வியாபாரம் பண்ணாலும் என்ன பண்ணுது, அந்த ஆறு சாப்பிட்டுருது. அதனால இது தாண்டி போகணும்னா நம்ம என்ன பண்ணணும், இது ஆறு தூங்கினதுக்கு அப்புறம் தான் போகணும் அப்படின்னு. சரி தூங்கிருச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. இந்த மாதிரி நைட் ஆயிடுச்சு, ரெண்டு மணி ஆயிடுச்சு, ரெண்டு மணி சரி தூங்கிருச்சான்னு பாப்பான்ட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் வந்து தீக்குச்சி உரைச்சு தரேன், நீ போய் அந்த ஆத்து மேல வச்சு பாரு, அது சத்தமே இல்லாம இருந்துச்சுன்னா தூங்கிருச்சுன்னு அர்த்தம், சத்தம் போட்டுச்சுன்னா முழிச்சிட்டு இருக்குதுன்னு அர்த்தம், போய் வச்சு பாரு. தீக்குச்சி உரைச்சு வச்சா என்ன ஆகுது? சவுண்டு வருமா? உஷ்க்குன்னு ஆத்துக்குள்ள வச்சோம்னா என்ன வரும்? சவுண்டு வரும். சவுண்டு வந்துச்சுன்னா ஐயோ இந்த ஆறு இன்னும் தூங்கல, முழிச்சிட்டு தான் இருக்குது. திரும்பி கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி தீக்குச்சி வச்சு பார்க்கறான், திரும்பி அது உஷ்க்குன்னு சத்தம் கேட்குது, இன்னும் முழிச்சிட்டு தான் இருக்குது, ஆறு தூங்கவே இல்லை. இந்த மாதிரி முட்டாள்தனமா ஒரு சில காரியங்கள் நம்ம என்ன பண்ணிடுச்சுன்னா லைஃப் லாங் பிடிச்சி வச்சுக்கிச்சு. நமக்கு இருக்கிற சில பழக்க வழக்கங்களை சொல்றேன், சில நட்புகளை சொல்றேன், சில உறவுகளை சொல்றேன், நமக்கே தெரியாம நம்மளை ரொம்ப நாளா பிடிச்சி வச்சுக்கிட்டு அவன் விடிய விடிய உட்காந்துருந்தாலும் அந்த ஆறு தூங்காது. அது மாதிரி நம்ம விடிய விடிய முயற்சி பண்ணாலும் அந்த மாதிரி பழக்கங்கள், உறவுகள், அந்த காரியங்கள், சிக்கல்கள் நம்மளை விட்டு போகாது. நம்மை தீர்க்க ஒரே ஒரு, இந்த பிரச்சனையை தீர்க்கிற ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அதுதான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க வந்துட்டீங்கன்னு சொன்னா உங்க எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக அவர் தீர்த்து விடுவார். அதுக்கு ஒரு விட இது, அதுக்கு ஒரு ஆன்சர் என்னன்னு கேட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்து மாத்திரமே. வேற என்ன பண்ணாலும் முடியாது. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையிலும் அந்த காரியங்கள் நடந்ததுனாலும் நான் சொல்றேன். நானும் துன்மார்க்கமான வாழ்க்கை, மோசமான வாழ்க்கை. என்னைய வந்து ஒரு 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 பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை யாராவது பார்த்துருந்தீங்கன்னா என்னை மனுஷனாவே மதிச்சிருக்க மாட்டீங்க. அவ்வளவு மோசமான ஒரு வாழ்க்கை முறை இருந்துச்சு. ஆனா கர்த்தர் அதிலிருந்தெல்லாம் மீட்டு கொண்டு வந்து இன்னைக்கு ஊழியக்காரனாக வைத்திருக்கிறார். அதனால நான் சொல்றேன், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்து உங்களையும் பெரிய காரியங்களை செய்யும்படி உங்களை ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஆமென். ஒவ்வொருவரும் பிறக்கும் பொழுதே அவங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் சில திட்டங்களை வைத்திருக்கிறார். திட்டம் உங்க பிறக்கும் பொழுது ஒருத்தவங்க பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த பிறக்கிற போதே அவங்க வாழ்க்கையில பெரிய திட்டத்தோட தான் அவங்கள பிறக்க வைக்கிறாங்க. ஜோசப்பையா பிறந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு திட்டத்தை வச்சுதான் அவர் பண்ணியிருக்கிறாரு, பிறக்க வச்சிருக்கிறாரு. பிரியா சிஸ்டர் பிறக்கும் பொழுதே உங்களை ஒரு திட்டத்தோட தான் ஆண்டவர் பிறக்க வச்சிருக்கிறார் அந்த பூமியில. நம்ம என்ன பண்ணிடுறோம், வளர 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 நம்ம என்ன பண்றோம், நம்முடைய வாழ்க்கை முறை நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ணிடுறோம். சிலர் ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது சிகரெட் தம் அடிக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா விலகி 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 வேற வேற காரியங்கள்ல விலகி மொத்தமா விலகி போயிடுவாங்க. இப்ப ஆண்டவர் திட்டத்தை விட்டே விலகி போயிடுவாங்க.
சில சில பழக்கங்கள், சில சில காரியங்கள்ல. அப்போ ஆனா மறுபடியும் ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார். இந்த நேரத்துல மறுபடியும் ஆண்டவர் இடத்துல நம்ம வந்துட்டோம், திரும்பி வந்துட்டோம்னா ஆண்டவர் சொல்லுவார், நான் உன்னை என் திட்டத்தில் நான் வைக்கிறேன், மறுபடியும் உன்னை கொண்டு வந்து வைக்கிறேன், உனக்கு மறுபடியும் நான் கொம்பை முளைக்க பண்ணுகிறேன், உன்னை எதிர்த்து யாருமே இனிமேல் எதிர்க்க முடியாது, உன்னை வாயடைத்து போக பண்ணுன. உங்களால சில சில பேருக்கு முன்னாடி பேசவே முடியாத மாதிரி உண்டாயிரும். சிலர் உங்களுக்கு எதிராக பேசுவாங்க, உங்களால திரும்பி பேச முடியாத சூழ்நிலைகள் வரும். அந்த இடத்துல உங்களுடைய வாயை, அந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
அந்நாளிலே நான் இஸ்ரவேல் வம்சத்தாரின் கொம்பை முளைக்க பண்ணி
ம் நம்முடைய கொம்பை அவர் முளைக்க பண்ணி அவர்கள் நடுவிலே
அவர்கள் நடுவிலே தாராளமாய் பேசும் வாய்
தாராளமாய் பேசும் வாயை உனக்கு கட்டளையிடுவேன்.
உனக்கு கட்டளையிடுவேன்.
அதான் இந்த ரெண்டே ரெண்டு ஆசீர்வாதம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல, இருபத்தி ஆறாவது வருஷம் சொல்லுது, உங்களுக்கு அவர் கொம்பை முளைக்க பண்ணுகிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களை பார்த்து பார்க்கிறவர்களா பிரமிப்படைவார்கள். ஐயோ, இவனை சின்னவன் நினைச்சமே, சாதாரண ஆள் நினைச்சமே, இவனை கொம்பு முளைச்சு திடீர்னு இப்படி பெரு பயங்கரமா வரானேன்னு சொல்லிட்டு. அதே போல உங்களை பேச விடாமல் செய்த அந்த வாயை உங்களை பேசும்படியாக, உங்களை பேசும்படியாக, அவங்கள வாய் அடைக்கும்படியாக இந்த வருஷத்திலே கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமா பேசின எல்லாருடைய வாயை காட்டிலும் உங்களுடைய வாய் பலத்ததா இருக்க போகிறது. அல்லேலூயா. அதுக்காக சண்டை சண்டை போடுறதை பத்தி நான் சொல்லல. நீங்க பேசுனீங்கன்னா அதுக்கு மறு பேச்சே பேச முடியாத அளவுக்கு ஆண்டவர் வாய்களை அடைச்சு அடைப்பார். அல்லேலூயா. ஆனா என்ன, தேவனை நீங்கள் பற்றி பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னா, இயேசு கிறிஸ்து தொடர்ந்து நீங்க பற்றி பிடிப்பீங்கன்னு சொன்னா, இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில கட்டவிழ்க்கிறார். அல்லேலூயா. சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாவது சங்கீதத்தை எடுத்து பத்தாவது வசனத்தை எடுத்து வாசிங்க. சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பத்து.
என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர்
நம்முடைய கொம்பு சாதாரண கொம்புல காண்டா மிருகத்தின் கொம்பை போல உயர்த்தி.
உயர்த்துவீர்.
காண்டா மிருகத்துக்கு கொம்பு எப்படி இருக்கு? இப்படி இருக்குமா? காண்டா மிருகம் பார்த்துருக்கிறீங்களா? நான் வேற தனியா சொல்லிட்டு இருக்க போறேன். பார்த்துருக்கீங்களா? இப்படி இருக்கு கொம்பு, இப்படி இருக்குமா? எருமை கொம்பு மாதிரி இல்ல, காண்டா மிருகத்துக்கு கொம்பு இப்படி மேல பார்த்த மாதிரி இருக்கும். அப்போ காண்டா மிருகத்தினுடைய கொம்பை போல உங்களை உயர்த்துவேன்னா இங்கிருந்து இப்படி போகும், அதோட கொம்பு கீழ இருந்து மேல போகும். அப்போ உங்களுடைய வாழ்க்கை, அதாவது ஆஹ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா கொம்பு அப்படின்னாவே என்ன குறிக்குது? கொம்பு அப்படின்னா உங்களுடைய பலன், உங்களுடைய பலன். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, ஐயோ என் சரீரம் பலவீனமாயிடுச்சு, என் ஆத்மா டயர்ட் ஆயிடுச்சு, என்னோட இருதயம் நினைச்சு நினைச்சு சோர்ந்து போயிட்டேன், என் வாழ்க்கை எல்லாம் சோர்ந்து போச்சு, நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி சோர்ந்துட்டேன், இனிமேல் எனக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் சோர்ந்து போச்சு, என் மைண்டு டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க இல்லையா? அப்பதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றாரு, நீ டயர்ட் ஆயிட்டேன்னு நினைக்காத, உன்னோட பாடியில டயர்ட் ஆயிட்டேன்னு நினைக்காத, உன் சரீரத்துல உன் ஆத்மாவில இருதயம் சோர்ந்து போயிடுச்சுன்னு நினைக்காத, உன்னுடைய கொம்பை நான் காண்டா மிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவேன். ஹல்லேலூயா. நான் மேல் நோக்கி உன்னை உயர்த்த போறேன்னு ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா. இவ்வளவு நாட்கள் இந்த வார்த்தைகளை நம்ம கேட்டதில்லை, அதனாலதான் அது நடக்கல. ஏன் நடக்கலைன்னா கேட்டதில்லை, அதனால நடக்கல. கேட்டா அது நடக்கும்.
சரிங்களா? கேட்கறதுல அதனால நடக்கல. இந்த மைக் கொடுங்க. இப்ப இந்த மைக்கை வந்து நான் வாங்குறேன், கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறேன். இந்த மைக்கை என்கிட்ட வந்து கொடுத்தாங்க. இப்ப நான் கொடு நான் கேட்கவே இல்லைன்னா என்ன பண்ண மாட்டாங்க, அதை கொடுக்கவே மாட்டாங்க. இந்த மைக் எனக்கு வேணும்னா நான் என்ன பண்ணணும்? கேட்கணும். உங்க வாழ்க்கையில நன்மையானது வேணும் அப்படின்னா நீங்க கேட்கணும். நீங்க கேட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய வாய், அந்த வாயில அவ்வளவு பவர் இருக்கு. அந்த வாயில நீங்க பேசும்பொழுது, அதுவும் சும்மா கேட்கறது இல்ல, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்க கேட்கணும். ஒவ்வொரு காரியத்தையும் கேட்கும் பொழுதும் இயேசு கிறிஸ்துவின் நாமம்னா அவருடைய பேர். இயேசு கிறிஸ்துவின் பெயரால கேட்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் பெயரால இதை நான் ஜெபிக்கிறேன், இது எனக்கு வேணும், என் பிள்ளைக்கு இது வேணும், என் குடும்பத்துக்கு வேணும், என் மனைவிக்கு வேணும், என் கணவனுக்கு வேணும், இப்படின்னு என் கணவன் இப்படி ஆகணும், என் மனைவி இப்படி ஆகணும், என் பிள்ளை இப்படி ஆகணும்னு சொல்லி நீங்க கேட்க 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 உங்களுடைய வாழ்க்கையில அதெல்லாத்தையும் நீங்க பார்க்க முடியும். ஒவ்வொன்னா பார்ப்பீங்க, எல்லா காரியத்தையும் நீங்க பார்க்க முடியும். அடுத்த வசனம் வாசிங்க.
புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
பதினொன்னு பதினொன்னு தானே?
என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும்.
ஆ என் கண் காணும்.
எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும்.
ஆ ம் ம் நம்முடைய கண்ணு பார்க்கும்படியாகவே, நம்ம காது கேட்கும்படியாகவே, நமக்கு விரோதமாக யார் யாரெல்லாம் எழும்பினார்களோ அவர்களுக்கு விரோதம், அவரே நமக்கு விரோதமா எழும்பினவங்கள நீங்க போய் எதுவும் பண்ண வேண்டாம். நமக்கு விரோதமா ஒருத்தர் பேசிட்டா, நம்மளை இந்த மாதிரி துன்பப்படுத்திட்டான் அப்படின்னா அந்த ஆட்களுக்கு முன்னாடி நம்ம போய் சண்டை போட வேண்டியதில்லை. நீங்க அமைதியா இருங்க, நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பா இப்படி கஷ்டமாயிடுச்சு, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டு பாருங்க. அவர்களுக்கு விரோதமா இயேசு கிறிஸ்துவே எழும்பி அவர்களை முறியடிப்பார். நீங்க சும்மா இருப்பீங்க. அல்லேலூயா. நீங்க சும்மா இருந்தா போதும், அவர் எல்லா காரியம் பார்த்துக்குவாரு. அப்ப அவருடைய கரங்களை நாம் பிடித்து கொண்டோம்னா அவர் நம்முடைய கொம்பை முளைக்க பண்ணுவார். அல்லேலூயா. அவர் நம்ம பிடிக்கலைன்னா கொம்பு முளைக்காது. கொம்பு முளைக்க பண்ணணும்னா நம்ம அவரை பிடிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல உங்களுடைய கொம்பு முளைக்க பண்ணணும். உங்களுடைய வாய் பேசுகிற சத்தம் இந்த உலகம் கேட்கணும் அப்படின்னா நிச்சயமாக தேவனுடைய கரங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். அவங்களுடைய வாய் அதை சொல்லும். ஆஹ் ஒன்னு சாமுவேல் எடுத்து ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் வர, ஒன்னு சாமுவேல் ரெண்டு ஒன்னு வாசிங்க.
அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது,
ம் ம் என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது,
என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது,
ஆஹ் பகைஞரின் மேல் வாய் திறந்திருக்கிறது.
உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன்.
உம் அவங்களுடைய பகைஞருக்கு முன்பாக உங்களுடைய வாய் திறந்திருக்கிறது அப்படின்னா, உங்க பகைஞருக்கு முன்னாடி நீங்க பேசுவீங்க, அவங்க சும்மா இருப்பாங்க. இவ்வளவு நாள் அவங்க பேசுனாங்க, நீங்க சும்மா இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல நீங்க பேசுவீங்க, அவங்க சும்மா இருப்பாங்க. எல்லா விதமான நன்மைகளும் உங்க உங்களுக்கு முளைக்கிற கொம்பு மூலமா கிடைக்கும். உங்களுக்கு முளைக்கிற அந்த கொம்பு கர்த்தர் காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவார். அது மேல் நோக்கி தான் இருக்கும். கொம்பு கீழ் நோக்கி இல்ல, மேல் நோக்கி இருக்கிற கொம்பு உங்களுக்கு முளைக்க போகிறது. உங்களை பார்க்கிறவர்கள் பயந்து நடுங்குவார்கள். உங்களிடத்துல உங்களை ஏளனமா நினைச்சவங்க, உங்களை கனவீனப்படுத்தினவங்க, உங்களை கஷ்டப்படுத்தினவங்க உங்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு தலை குனிவார்கள். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுப்பார். அல்லேலூயா. ஆகையினால இந்த வருஷம் உங்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம், எல்லா விதமான நன்மைகள், கொம்பு நல்லா தெரிஞ்சுக்க. இந்த வருஷம் பூரா நமக்கு இது என்ன தெரியணும்? கொம்பு தெரியணும். அல்லேலூயா. ஒரு கொம்பு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த கொம்பு மேல் நோக்கி போகிற ஒரு கொம்பு. கர்த்தர் உங்களுக்கு கொம்பை முளைக்க வைக்க போகிறார். ஹல்லேலூயா. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நீங்க அடுத்த வருஷம் வந்து இந்த இடத்துல நீங்க நின்னு சாட்சி சொல்லும் பொழுது ஒரு கொம்பை உயர்த்தின, காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துறேன்னு சொன்னாரு. அதே போல கர்த்தர் உயர்த்தினார் நீங்க சொல்ல போறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வருஷம் உங்களுக்கு நான் சில ஆசீர்வாதங்களை சொல்லுகிறேன். கர்த்தர் அந்த ஆசீர்வாதங்களுடைய வாழ்க்கையை நிறைவேற்றுவார். வாடகை வீட்டில தங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலேயும் நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு சொந்த வீடுகளை கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. நல்லா முழிச்சு ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீங்க இவ்வளவு நாள் வாடகை வீட்டுல வாடகை கொடுத்துருந்தீங்க பாருங்க. இனி வாடகை வீட்டுல வாடகை கொடுத்துட்டு இருக்க போறது இல்ல. சொந்த வீட்டுல கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்க போறீங்க. ஹல்லேலூயா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷத்துல கர்த்தர் இந்த அற்புதங்களை உங்களுக்கு செஞ்சிரு செஞ்சிருப்பாரு. நீங்களும் இப்ப சொன்ன மாதிரி சாட்சிகள் எல்லாம் சொல்ல போறீங்க. நிறைய காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. ஹல்லேலூயா. இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த காண்டாமிருகத்தின் கொம்பு போல உங்க கொம்பு, உங்களுடைய கொம்பை அவர் உயர்த்துகிறார். உங்களுக்கு சொந்த வீடுகளை கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ நீங்க ஆண்டவருடைய கரங்களை பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னா இந்த காரியங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. ஹல்லேலூயா. இன்னொன்னு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க யார் எதை சொன்னாலும் நீங்கள் பொறுமையோடு அதை திருப்பி பதில் பேசாம இருக்கணும். ஹல்லேலூயா. உங்களை கோபப்படுத்தும்படி யாராவது உங்கள்கிட்ட வந்து பேசுனாங்கன்னா நீங்க கோபப்படாம நீங்க அமைதியா அவங்களுக்கு மறு உத்தரவு சொல்லக்கூடாது. அப்படின்னா நீங்க திரும்பி அதுக்கு எந்த பதிலோ பதில் பதில் வார்த்தைகளோ ஆஹ் கோப வார்த்தைகளோ நீங்க திரும்பி சொல்லாம அமைதியா இருங்க. உங்கள் வீடு கட்டப்படும். ஹல்லேலூயா. உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னா இந்த ஆசீர்வாதம் இதை நீங்க பிடித்து கொள்ளணும். திருப்பி எதுவுமே பேசாதீங்க. அவங்க பேசினாங்கன்னா நீங்க திருப்பி எதுவுமே பேசாதீங்க, யாரா இருந்தாலும் சரி.
யாரு வந்து உங்களுக்கு விரோதமா, மாமியார் வந்து பேசினாலும் சரி, அல்லது மருமகன் வந்து மாமியார் பேசினாலும் சரி, அல்லது பிள்ளைங்க வந்து பெற்றோரை பேசினாலும் சரி, பெற்றோர் பிள்ளைகளை பேசினாலும் சரி, மறு உத்தரவு எதுவுமே சொல்லாதீங்க. நீங்க அமைதியா இருங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே எனக்கு ரொம்ப கோபம் வருது, உங்களுக்கு நன்றி ஆண்டவரே சொல்லுங்க. உங்களுக்கு கோவம் வரும், யாரும் உங்களை எதிர்த்து பேசினா, உங்களுக்கு கோவப்படுத்தினா உங்களுக்கு கோவம் வரும். ஆனால் நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நன்றி, நியூ இயர் அன்னைக்கு வசனம் சொல்லி இருக்குது, நான் கோவப்படக்கூடாது, திரும்பி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, அதனால நான் பேச மாட்டேன்றங்க. கர்த்தர் உங்க வீட்டை கட்டுவதற்கு செங்கல் எடுத்து வச்சிருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் மறு உத்தரவு சொல்லாம இருந்தீங்கன்னா நீங்க வீடு கட்டுவீங்க. ஆமென். போன வருஷம் ரொம்ப சின்ன ஆசீர்வாதமா ஆண்டவர் கொடுத்துட்டாரு, நகை வாங்குவீங்கன்னு சொல்லிட்டாரு. அதனால அது ரொம்ப சின்ன ஆசீர்வாதமா போச்சு. ஆனா இந்த வருஷம் உண்மையாகவே நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு வீடுகளை கட்டித்தர போகிறார். ஹல்லேலூயா. நீங்க சொந்த வீட்டுல நீங்க குடியிருக்க போறீங்க. ஆமென். அப்புறம் சொந்த வீடு கட்டுறதுக்கு முகாந்திரமே இல்லை, வழியே இல்லை, வாய்ப்பே இல்லைங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் முடிவுக்குள்ளாக நிலங்களை நீங்கள் வாங்க போகிறீர்கள். ஹல்லேலூயா. நீங்க நிலத்தை முதல்ல வாங்குவீங்க. இது சம்பந்தமான ஆசீர்வாதங்களை இந்த வருஷம் ஆண்டவர் பேசியிருக்கிறார். நீங்க பாருங்க, ஒன்னா வீடு நிலம் இருக்கிறவங்க வீடை கட்டுவீங்க, நிலமே இல்லாதவங்க நிலத்தை வாங்குவீங்க. ஹல்லேலூயா. நிலத்தை வாங்கி நீங்க வீடு கட்டுவீங்க. ஹல்லேலூயா. அதே போல இம்மூவபிள் அசெட் நீ இப்ப சொன்னது, அடுத்த மூவபிள் அசெட், வாகனங்களையும் நீங்க வாங்க போறீங்க. ஹல்லேலூயா. வாகனங்களை நீங்க வாங்க போறீங்க. நீங்க பாருங்க, தொடர்ந்து இந்த வருஷம் ஃபுல்லா நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நம்ம சபையில இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்றதை நீங்க பார்க்க முடியும். ஹல்லேலூயா. நீங்கள் வீடுகளை வாங்குவீங்க, நிலங்களை வாங்குறீங்க, அடுத்தது வாகனங்களை வாங்குவீங்க. ஹல்லேலூயா. இதெல்லாம் வாங்கணும்னா எது நல்லா இருக்கணும்? இதெல்லாமே வாங்கணும்னா என்ன நல்லா இருக்கணும்? குடும்பம் நல்லா இருக்கணும், ஒரு கணவன் மனைவி நல்லா இருக்கணும், பிள்ளைகள் நல்லா இருக்கணும், ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் வீடு, நிலம், காரெல்லாம் வாங்கி பிரயோஜனம். நீங்க எல்லாம் வாங்கிட்டு குடும்பத்தை சமாதானமே இல்லை, என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒரு பிரயோஜனம் இல்லை. வீடு பெருசா இருக்கும், ஆனா உள்ள சமாதானமே இல்லைன்னா ரொம்ப மோசமா இருக்கும் இல்லையா? அதனால இதெல்லாம் வரணும் அப்படின்னா முதல்ல உங்க குடும்பத்துல சமாதானம் வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சமாதானம் வரும் அப்படின்னு சொன்னா ஆமென்னு சொல்லிருங்க டக்குன்னு. ஆமென். சமாதானம் கண்டிப்பா வரும். அப்பதான் உங்களுக்கு வீடு வரும், அப்பதான் உங்களுக்கு வாகனங்கள் வரும். ஆகையினால இந்த ஆசீர்வாதங்களை உங்களுக்காக நான் சொல்லியிருக்கேன். இது மெட்டீரியல் ஆசீர்வாதம். இது வந்து இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற போது நமக்கு தேவையான ஆசீர்வாதம் இதெல்லாம். சும் இது வந்து கிடைக்குமா கிடைக்காதா, இது சும்மா சொல்றாரா இல்லையா அப்படிலாம் இல்லை. ஒவ்வொரு வருஷமும் நான் பார்த்திருக்கேன். இது வரைக்கும் நான் ஏழு வருஷங்களுக்கு ஆசீர்வாத வார்த்தைகளை சொல்லியிருக்கேன். ஏழு வருஷமும் நிறைவேறி இருக்கிறது.
ஹல்லேலூயா. கண்டிப்பா இந்த வருஷம் உங்களுடைய ஒவ்வொருடைய ஒவ்வொருடைய முகத்தை நான் பார்த்து சொல்றேன், ஒவ்வொருவருக்கும் இந்த ஆசீர்வாதங்கள் நிச்சயமான காரியங்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஆமென். நீங்க நிலம், வீடு, வாகனங்கள் இந்த வருஷம் முடிவுக்குள்ளாக நீங்கள் கை உங்க கைகளில் அது இருக்கும். நீங்க தைரியத்தோடு இருங்க, சந்தோஷத்தோடு இருங்க, சமாதானத்தோடு இருங்க. யாராவது சண்டைக்கு வந்தாங்கன்னா பதில் பேசாம இருங்க. கர்த்தர் இவைகளை உங்களுடைய வாழ்க்கையில வாய்க்க செய்வார். அல்லேலூயா. எழுந்து நிற்போம். ஸ்தோத்திரம். Thank you Jesus. நன்றி ஆண்டவரே. அப்பா, நீங்க சொல்லியிருக்கிற வார்த்தையின்படி நன்றி செலுத்தி நான் துதிக்கிறேன்ப்பா. எசேக்கியேல நாங்கள் வாசிக்கிற அந்த வார்த்தையின்படி மறுபடியும் அதை வாசிங்க. எசேக்கியேல் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்னு. இந்த வருஷம் ஃபுல்லா இந்த சத்தம் நம்ம கேட்டுட்டே இருக்கணும்.
அந்நாளிலே நான் இஸ்ரவேல் வம்சத்தாரின்
ம் இஸ்ரேல்னா எனக்குன்னு சொல்ல, நமக்கு, நமக்கு சபைக்கு.
அந்நாளிலே நமக்கு
ம் ம்
கொம்பை முளைக்க பண்ணி,
நம்முடைய கொம்பை ம்
நம்முடைய கொம்பை முளைக்க பண்ணி நம் நடுவிலே தாராளமாய் பேசும் வாயை
நம்முடைய கொம்பை முளைக்க பண்ணி நம் நடுவிலே தாராளமாய் பேசும் வாயை நமக்கு கட்டளையிடுவார்.
நமக்கு கட்டளையிடுவார். அப்பொழுது நாம் அவர் கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுவோம்.
போதும். ம் நாம் அவர் கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுவோம். நம்முடைய கொம்பை அவர் முளைக்க பண்ண போகிறார். நம் நடுவிலே தாராளமாய் பேசும் வாயை நமக்கு அவர் கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா. நாம் தாராளமாய் பேசும் வாயை அவர் கட்டளையிடுகிறார். நீங்க பேச போறீங்க. இந்த இந்த வருஷத்துல ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க போறீங்க. நிலம் இருக்கிறவங்க வீடை கட்டுவீங்க, நிலமே இல்லாதவங்க நிலத்தை வாங்குவீங்க. ஹல்லேலூயா. நிலத்தை வாங்கி நீங்க வீடு கட்டுவீங்க. ஹல்லேலூயா. அதே போல இம்மூவபிள் அசெட் நீ இப்ப சொன்னது, அடுத்த மூவபிள் அசெட், நீங்கள் வாகனங்களையும் நீங்க வாங்க போறீங்க. ஹல்லேலூயா. வாகனங்களை நீங்க வாங்க போறீங்க. நீங்க பாருங்க, தொடர்ந்து இந்த வருஷம் ஃபுல்லா நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நம்ம சபையில இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்றதை நீங்க பார்க்க முடியும்.